நிழலோட அருமை வெய்ய காலத்துல தான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்க சுற்றி இருக்கக்கூடிய மரங்களுக்கு வந்து தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் பரவாயில்ல, போய் ஊற்றுனா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் வந்து தவறாமல் வந்து செய்யுங்க. ஸோ பின்னாடி நமக்கு வந்து அது மிக பயனுள்ள ஒரு விஷயமா மாறும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் நான். ஓகே, நம்ம சேனலில் வந்து வெளிநாட்டு வேலை சம்மந்தமான தகவல் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் வந்து நம்ம கிரியேட் பண்ணி நம்ம கொடுத்தோம். ஸோ இந்த வெப்சைட்டை வந்து பயன்படுத்திக்கிங்க. ஒன் டு ஒன் கன்சல்டிங் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்றதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அதே சமயத்தில் ஒரு விஷயத்த நான் சொல்லியிருந்தேன். இது மாதிரி வேலைவாய்ப்பு சம்பந்தமாக நம்ம டீம்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ண போறாரு. ஸோ அவர் வந்து நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறத வந்து டைரெக்டாக எந்த அளவுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு நம்ம சொல்ற விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கு, எந்த அளவுக்கு நம்ம பண்ண முடியுன்றதெல்லாம் வந்து நம்ம லைவ்லேயே போய் பண்ண போறோம் அப்படின்றத சொல்லியிருந்தேன் நான். ஸோ அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து நம்ம வந்து நெருங்கிட்டோம். ஸோ அது சம்பந்தமான தகவலும் வந்து இந்த பதிவில் வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்டா தொடர்ந்து வந்து பேசும்போது சொல்றீங்க, லோக்கல்ல ஏதாவது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலும் எங்களுக்கு வந்து சொல்லுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி வீட்டில இருந்தே வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருந்தா சொல்லுங்க. சில பிசிக்கல் ஹேண்டிகேப் பீப்புள்ஸ்லாம் வந்து என்கிட்ட பேசுனீங்க, நண்பர்லாம் பேசுனீங்க. ஸோ அவங்களாம் கேட்டுட்டாங்க இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி. ஸோ அதுக்கான சம்பந்தமான தகவலும் வந்து இந்த பதிவில் வந்து நம்ம வந்து கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல பதிவு பண்ணக்கூடிய லிங்க்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா சொல்லிடுறோம். இதுல உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, தேடுங்க, பொறுமையா தேடுங்க, எந்த மாதிரியான விஷயத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்றத வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதையும் வந்து இந்த பதிவுல வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு கவுண்ட் டவுன் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். எதுக்காக அந்த கவுண்ட் டவுன் அப்படின்றத வந்து இந்த பதிவை வந்து நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும் உங்களுக்கு வந்து தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குற மாதிரி இருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்து இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் வந்து ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்களோட மோட்டிவேட் வந்து பாத்தீங்கன்னா என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அதுதான் வந்து மிக பெரிய உந்துகோலா இருக்கு. ஸோ அதனால உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் நான். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, வெய்ய காலம் முடிஞ்ச அளவுக்கு நீர் ஆகாரம் காலையில வந்து எடுத்துக்கங்க, ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. ஓகே, ஸோ நம்ம வந்து சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த 1 to 1 consulting வந்து நான் சொல்லியிருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா என்கிட்ட பேசும்போது எனக்கு வந்து அன்னைக்கு வந்து பயங்கரமான ஒரு மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, அதாவது வந்து நம்ம வந்து ஒரு ஆடியன்ஸ் டார்கெட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் எதுவும் டார்கெட் பண்ணல, ஜஸ்ட் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ நம்ம பதிவு பண்றோம் அப்படின்னா இந்த பதிவு வந்து இவங்கெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலில் வந்து நம்ம வந்து யோசிச்சு தான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், பதிவு பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், பேசக்கூடிய வார்த்தைகளா இருக்கட்டும் அவங்களுக்கு புரியணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஆனால் இந்த கன்சல்டிங் வரும்போது ஒரு நபர் வந்து என்ன பேசியிருந்தாரு. அப்படியே அவர்கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னா அவர்கிட்ட பேசி முடிச்சேன்னு சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு நடுக்கம் வந்துருச்சு எனக்கு அப்படின்னு. ஏன்னா அவர் எங்கேயோ இருக்காரு, அவரு வந்து கன்சல்டிங் வரும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்ன விஷயம் அப்படின்னு நான் நிறைய விஷயங்கள் பேசணும். பல விஷயங்கள் என்கிட்ட வந்து அவர் ஷேர் பண்ணாரு. அவரு எனக்கு ஒரு ஐடியாவும் கொடுத்தாரு. கடைசியில் கன்சல்டிங் எனக்கு ஆயிடுச்சு, அது வந்து அவருக்கா இல்லை. ஸோ என்னன்னா நம்ம எந்த அளவுக்கு ஒரு தகவலை கொடுத்தோம் அப்படின்னா அந்த தகவலில் வந்து அவங்களுக்கு வந்து அதில் வந்து இது கரெக்டாக இருக்கு, ஜென்யூனாக இருக்கு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த ஹை லெவல் ஒரு ப்ரொஃபைல் பீப்புள் வந்து நம்மகிட்ட வந்து பார்ப்பாங்க. போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்தாருங்க அவர். ஸோ ஃபர்தராக அவர் டீட்டெயில்ஸ் அடுத்த ஒரு பதிவில் நம்ம வந்து கொடுக்குறோம். அவர்கிட்ட சில விஷயங்களை இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக இருக்கு அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்ணணும் அப்படின்றதான். சரி, ரைட், ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது நம்ம சேனல்ல இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க அப்படின்னா, இப்போ லோக்கல்ல இருக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்த போறோம். சரிங்களா? நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் சரி உள்நாட்டுல இருந்தாலும் சரி வேலை வாய்ப்புகள் ரொம்ப முக்கியம் அப்படின்றதெல்லாம் நம்ம தெளிவா இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னோட வெப்சைட்ல Namakkal to London.ukன்ற வெப்சைட்ல இதுவரையிலும் ரிஜிஸ்டர் பண்ணவங்க பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க நீங்க உள்நாட்டுல இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்தாலும் உங்களோட டீட்டெயிலை வந்து அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க. சரிங்களா? குறிப்பா வெளிநாட்டுல இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வெளிநாட்டுல நீங்க பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பரை வந்து நீங்க மறக்காம வந்து பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க எந்த நாட்டுல இருக்கீங்கன்றதையும் வந்து தெரியப்படுத்துங்க. உள்நாட்டுல இருக்கவங்க ஸோ லோக்கல் நம்பர் தான் உங்ககிட்ட இருக்கும், அந்த நம்பர்லயும் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிருங்க. ஸோ அது எங்களுக்கு போதும். ஸோ நாங்க என்ன பண்ண போறோம், உங்களுக்கு எப்படி நாங்க வந்து தகவலை கொடுக்க போறோன்றதை வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் இந்த ஒர்க்கை நீங்க வந்து பாருங்க. அடுத்தது நான் பாதி முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்ம வந்து நம்ம சேனல்ல இருந்து ஒரு நபர் வந்து வெளிநாட்டு வேலை தேடுறதுக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து பாக்குறதுக்காக நம்ம ஒரு நபரை வந்து அனுப்ப போறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம். எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்தியால இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இதுல ரெண்டு டீம் வந்து ஆப்ரேட் பண்ண போறோம். ஒரு டீம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் ட்ரிப், அதாவது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தமா வந்து சேகரிக்கிறதுக்கு உண்டான நபர் அவரு. இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா உள்நாட்டுல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை வந்து கொடுக்க போறாரு. அது இல்லாம அவரு வந்து பாத்தீங்கன்னா ரிமோட் ஜாப், அதாவது வீட்டுல இருந்தே வெளிநாட்டுல வேலைவாய்ப்பை வீட்டுல இருந்தே பண்ற வாய்ப்புகளையும் அவர் வந்து தகவலை நமக்கு வந்து கொடுக்க போறாரு. ஸோ இதுல ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா எனி கேட்டகரியா இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கிறதுக்கான வேலைகளை வந்து நம்ம வந்து செஞ்சு தருவோம். இதுல இந்த இடத்துல ஒரு விஷயத்தை முக்கியமான பதிவு பண்ண விரும்புறேன். அதாவது நான் சொல்லிட்டே இருக்கிறதா, அதாவது நம்பிக்கையும் வேணும் முயற்சியும் வேணுங்க அப்படின்னு சொல்றது. பொறுமை ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப நான் வந்து வெப்சைட் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னதா இருக்கட்டும், அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட காலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வெப்சைட் ஆரம்பிச்சு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுல வந்து இப்ப 2 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. என்கிட்ட இப்ப வந்து கன்சல்டிங் பண்ணவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா 2 மாசமா வெயிட் பண்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா நிதானமா வந்து ஒரு விஷயத்துக்கு நான் டைம் எடுத்துட்டாலும் அந்த விஷயங்களை வந்து கரெக்டா வந்து கொடுக்கணும் அப்படின்றதுல தெளிவா இருக்கேன். ஸோ அதனால நம்பிக்கையும் முயற்சியும் வந்து வந்து ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் இருந்து ஒரு விஷயம் இல்லைனாலும் நீங்க நினைச்ச விஷயம் உங்களால அச்சீவ் பண்ண முடியாது அப்படின்றத பதிவு பண்ணிக்கங்க. ஸோ ஒருத்தர் லோக்கல் ஜாப்ஸ்க்கு வந்து பண்ண போறாரு, இன்னொருத்தர் ஃபாரின் ஜாப்ஸ். ஸோ இப்போ வந்து இந்தியாவில இருந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துக்கு வந்து நம்ம டார்கெட் பண்ணியிருக்கோம். யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து நம்ம வந்து டார்கெட் பண்ணி அங்கே தான் வந்து அவங்க போக போறாங்க. அந்த டீட்டெயில்ஸும் வந்து நம்ம வந்து கொடுத்துறோம். ஸோ நீங்க முக்கியமாக செய்ய வேண்டியது, உள்நாட்டில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நம்பிக்கை இருக்கவங்க பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, டெஃபினட்டா போகணும்னு நினைக்கிறவங்க ரிஜிஸ்டர் பண்ணுங்க. மற்றவங்க பண்ணணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வரக்கூடிய நபர்கள் அவங்களோட ப்ரொஃபைலை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயத்தை ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நாங்கள் பண்ண சொல்றோம். ஸோ நம்பிக்கை இருக்கவங்க, இது வந்து டெஃபினட்டா ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன தகவலை வந்து நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருங்க. ஸோ ரைட், ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் டவுன். இந்த கவுண்ட் டவுன் எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறோம். ஓகேங்களா? அதாவது அடுத்த கட்டத்துக்கு, அதாவது இது வரலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெப்சைட்ல வந்து நம்ம சொன்னதை வச்சுக்கிட்டே அப்ளை பண்ணி போனவங்களாம் இருக்காங்க. நம்ம சில சோர்ஸ் மூலியமா வேலையை வாங்கினவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதிவுல வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அந்த தகவல் எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கன்சல்டிங் நாங்கள் பண்றோம் இல்லைங்களா? கன்சல்டிங் பண்ணும்போது தேவை கன்ஃபார்மா இவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா மட்டும்தான் அவரை போய் நான் ஜாப் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவேன், இல்லை பண்ண வேண்டாம்னு சொல்லிடுறது. அப்படி ஜாப் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்களே பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் நாங்கள் வந்து லிங்க்ஸை வந்து ப்ரொவைட் பண்றோம். அது எப்படின்னா நான் உங்களுக்கு கொடுத்த லிங்க்ல தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாத்தீங்களா, இந்த லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கொடுத்தக்கூடிய லிங்க்ல இருந்து தான் எடுத்து தான் இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வரலாம் 5 பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ முடிச்சிருக்காங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் கரெக்டா இருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம ரெசியூம் எந்த லெவல் ஃபார்மெட்ல இருக்கணும்னு சொல்றோமோ அந்த ஃபார்மெட்டுக்கு ரிசல்ட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்ற நம்பிக்கை இப்போ எங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இது அடுத்தது மெட்டீரியல் ஆக்க போறோம். எப்படின்னா கன்ஃபார்மா ஜாப் எடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இன்டர்வியூன்றது உங்க கையில தான் இருக்கு, என் கையில இல்ல. அதை நீங்க தான் பண்ண வேண்டியது. ஸோ அதை என்கிட்ட இல்லை. பட் இப்போ அவங்க கிட்ட எதனால மிஸ் ஆயிட்டு இருக்குன்றத விஷயத்தையும் நாங்கள் வந்து இப்போ கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான சொல்யூஷன் வரக்கூடிய நாட்களில் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இப்போ நம்பிக்கையோட எங்ககிட்ட பண்ணவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. அதுக்காக மற்றவங்களுக்கு செகண்டு தேர்டு ஃபோர்த்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ நம்பிக்கையாக வந்து அவங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கணுன்றதுல வந்து தெளிவாக நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோன்றதான் நான் சொல்றேன் நான். ஸோ இதுக்கான விஷயங்கள் தான் வந்து அந்த கவுண்டர்ல வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ அந்த கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து 19ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா May 19 நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். ஒரு டெஃபினட்டா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே இந்த வேலையை வேணும், ட்ரஸ்டடா இந்த சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். பத்தோட போனா பாக்குறவங்களுக்கு ஒண்ணுமே இருக்காது அப்படின்றது நான் சொல்லிடுறேன் நான். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்ன பண்ணணும், இப்போ என்ன பண்ண போறோம், எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்றதான் வந்து இந்த பதிவு. ஸோ இது டெஃபினட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். மீண்டும் சொல்றேன், உள்நாட்டில் வெளிநாட்டில் வேலை வேணும்னு நினைக்கிறவங்க Namakkal to London.ukன்ற வெப்சைட்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும். அது ரிஜிஸ்டர் பண்றதுக்கு எந்த சார்ஜஸுமே கிடையாது, ஃப்ரீ தான். அதனால உங்க டீடைல்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க. தயவு செஞ்சு மொபைல் நம்பரும் உங்க இமெயில் ஐடியும் கரெக்டா ரிஜிஸ்டர் பண்ணுங்க. சில நபர்கள் பண்றீங்க, அது ஏன் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் தவறுதலா பண்ணக்கூடிய நபர்களும் இருப்பீங்க அதில். ஸோ அதனால வந்து கரெக்டா வந்து அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன் நான். ஸோ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மே, அதாவது ஏப்ரல் மே 19th வந்து நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ண போறோம். அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதுக்கிடையிலேயே நம்ம வழக்கம் போல வந்து வேலை சம்பந்தமான தகவல், நம்ம கொடுக்கக்கூடிய லிங்க்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்ல போறோம். இப்போ என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்துட்டு இருக்கு, அதே மாதிரி வந்து இந்த நாமினேட்டட் விசான்னு சொல்லிட்டு சில யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விசா யாருக்கெல்லாம் எலிஜிபிள் இருக்கும், எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கான வாய்ப்பு என்ன இருக்கு அப்படின்றதையும் வந்து அடுத்தடுத்த பதிவுல நான் கொடுக்குறேன் நான். ஸோ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மே 19th ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நம்ம அதில் வந்து டெஃபினட்டா உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புறேன். நான் கிடைக்கும் நண்பர்களே. ஓகே, தொடர்ந்து நம்பிக்கையோட என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ஸோ டெஃபினட்டா வந்து ஏதாவது ஒரு வகையில நாங்கள் உதவி செய்யக்கூடிய வகையில இருப்போம் அப்படின்றத நம்புறேன் நான். உங்களுக்கான தகவல் கிடைக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலோட நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.